வணக்கம். பேராமெடிக்கல் கவுன்சிலிங்கோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நமக்கு வேக்கன்சி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்கள் வேக்கன்சி எல்லாத்தையும் பார்த்தீங்களா என்னன்னு தெரில. ஒரு ஒரு காலேஜ்லையும் எவ்வளோ சீட்டு வந்து அவைலபிலிட்டி இருக்குது, கவர்மெண்ட் காலேஜில் எவ்வளோ இருக்குது, ப்ரைவேட் காலேஜுக்கான வேக்கன்சியுமே வந்துருச்சு. எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்க்கலனா கூட நம்ம டிஸ்கிரிப்ஷனில் அந்த பிடிஎஃபோட லிங்க் இருக்குது, நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுக்கு கீழே நம்மளுடைய WhatsApp Group இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இங்கே பேச வந்திருக்கக்கூடிய விஷயம், ரெண்டாவது ரவுண்டில் எப்படியாவது நம்ம சீட்டை எடுத்தே ஆகணும், அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். இப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜில் கவர்மெண்ட் காலேஜில் எவ்வளோ சீட்டு வந்து ரெண்டாவது ரவுண்டுக்கு வந்திருக்குன்னா ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டு வந்திருக்கு. அப்படியே வந்து இஎஸ்ஐ கேகே நகரில் ஒரு முப்பத்தி ஆறு சீட்டு வந்திருக்கு. டோட்டலாகவே ஆயிரத்தி அறுபத்தெட்டு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் காலேஜில் வந்திருக்கு. அதில் ஒரு ஒரு கோர்ஸுக்கும் எவ்வளோ சீட்டு இருக்குது, என்னென்ன காலேஜில் எவ்வளோ சீட் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அந்த பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம அப்படியே ப்ரைவேட் காலேஜை பார்க்கும்போது ப்ரைவேட் காலேஜில் டோட்டலாக பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தோரு சீட்டு வந்து வந்திருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு B Pharm, nursing male, nursing female, அதுக்கப்புறம் வந்து பிஓடி, பிபிடி எல்லாத்துக்குமே ஒரு ஒரு காலேஜ்லையும் எவ்வளோ சீட்ஸ் இருக்குங்கிறத நீங்கள் அந்த பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணி பாருங்கள். குரூப்பில் நம்ம WhatsApp Group இல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கவனமாக கேட்டுக்கணுங்க. மொத்தமாகவே இந்த ஆயிரத்தி அறுபத்தெட்டு ப்ளஸ் வந்து பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்று டோட்டலாக பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது சீட்டு தான் இருக்குது இப்போ வரைக்கும், இந்த வீடியோ உங்கள்கிட்ட நான் எடுத்துகிட்டு இருக்க வரைக்கும். ஸோ இந்த சீட்டுக்கு தான் நாளைக்கு மாணவர்கள் எல்லாருமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி ஒன்றாவது ரவுண்டில் பண்ணவங்க பண்ண தேவையில்ல. நீங்கள் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக Choice Filling பண்ணி வேறு காலேஜுக்கு நீங்கள் மாறிக்கலாம். புதுசாக நான் வந்து இப்போ காலேஜ் எடுக்க போகிறேன்னு நினைக்கிறவங்க நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறதுன்னு தெரியலன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். நம்ம சேனலில் எல்லாமே உங்களுக்கு லைவாக அப்டேட் பண்ணுவேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதுலேருந்து நமக்கு Choice Filling பண்ணி நம்ம எப்படியாவது ஒரு சீட்டை எடுக்கணும். கவனமாக கேட்க வேண்டியது இப்போ நான் உங்களுக்கு பேச வர்றேன். ஒன்றாவது ரவுண்டில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தமாக எவ்வளோ சீட் இருந்துச்சு? மூவாயிரத்தி அதாவது வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு சீட் இருந்துச்சு. மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு சீட்டில் எல்லா சீட்டுமே ஒன்றாவது ரவுண்டில் அலாட் ஆனிச்சு. பட் ஆனால் வந்து பல பேர் போய் காலேஜில் சேரல. அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு பேர் தான் போய் காலேஜில் சேர்ந்துருக்காங்க. அதில் வந்து பல பேர் சேராதனால தான் ஒரு ஆயிரத்தி அறுபத்தெட்டு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது ரவுண்டுக்கு வந்திருக்கு. அதை நீங்கள் மொதல் தெரிஞ்சுக்கணும். அப்போ இப்போ கவர்மெண்ட் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதுக்காக தான் இங்கே தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கேன்? மொத்தமாக வந்து கவர்மெண்ட் காலேஜில் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு சீட் இருந்துச்சு. இப்போ அதில் வந்து ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்கு கவர்மெண்ட் காலேஜில். அதே போல் இஎஸ்ஐ கேகே நகரில் டோட்டலாக வந்து தொண்ணூறு சீட் இருந்துச்சு. அதில் முப்பத்தி ஆறு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது ரவுண்டுக்கு நமக்கு வந்திருக்குங்கிறத நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். மொத்தமாக அலாட் ஆனது மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு சீட்டில் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு பேர் தான் போய் காலேஜில் சேர்ந்துருக்காங்க. ஆயிரத்தி அறுபத்தெட்டு சீட்டுங்கிறது சேர்ந்து மாணவன் அதாவது வந்து பல பேர் போய் சேரலைங்கிறது தான் அந்த சீட்டு தான் இப்போ நமக்கு வேக்கன்சியாக வந்திருக்கு. அதை தான் மாணவர்கள் எப்படியாவது எடுக்க பார்க்க போறீங்க.
ஸோ எப்படியாவது நீங்கள் எல்லாத்தையும் லைனாக ஆர்டரில் வச்சு எப்படியாவது கவர்மெண்ட் காலேஜை எடுக்க பாருங்க. ஸோ இல்லை சார் நான் ப்ரைவேட் காலேஜும் பார்க்குறேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ப்ரைவேட் காலேஜுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ப்ரைவேட் காலேஜுக்கு என்ன சொல்லியிருக்கோம், மொத்தமாக முப்பத்தொம்போது காலேஜ் பிஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு சீட்டு தான் இருக்குது. ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நமக்கு அடுத்த ரவுண்டோ இல்லை இன்னும் நமக்கு ரிவைஸ்டு வேறு ஏதாவது வேக்கன்சி கூட ஆட் ஆகலாம். ஸோ அதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம், வேறு ஏதாவது காலேஜ் வருதா, வேறு ஏதாவது சீட்டு வருதான்னு. அப்புறம் ஒரு நூற்றி இருபத்தி ஆறு காலேஜில் வந்து பிஎஸ்சி நர்சிங் மேல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் காலேஜில் மொத்தம் ஐநூற்றி முப்பத்தி எட்டு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டியாக இருக்குது. இரநூத்தி அறுபத்தி மூணு காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மொத்தம் வந்து பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி இருக்குது. அதே போல் ஐம்பத்தி மூணு காலேஜில் பிபிடி இருக்குது. மொத்தம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிபிடிக்கு பிசியோதெரப்பிக்கு இருக்குது. அதே போல் ஒம்பது காலேஜ் ஒம்பது காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பிஓடி ஆக்குபேஷனல் தெரப்பி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மொத்தம் டோட்டலாக நானூற்றி நாலு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டியாக இருக்குது. மொத்தம் பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தோரு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிரைவேட் காலேஜில் இருக்குது. ஸோ இப்போ இங்கே ஒரு கேள்வி வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வரணும். என்னன்னா சார் மொத்தம் வந்து நமக்கு டோட்டலாக எவ்வளோ பேரை கூப்பிட்டுருக்காங்க? அதாவது நமக்கு கூப்பிட்டுருக்கிறது ரொம்ப அதிகம், ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு பேரை கூப்பிட்டுருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் சீட்டு இங்கே கிடைக்காம போயிருமே, அதுதானே உண்மை. ஏன்னா இருக்கிறதே டோட்டலாக வந்து நமக்கு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது சீட்டு தான். அப்போ இதில் பல பேருக்கு வந்து இப்போ சீட்டு கிடைக்காம போக போகுது இந்த ரெண்டாவது ரவுண்டில், அதுதான் உண்மை. ஸோ அப்போ நம்ம எப்படி வந்து ராஜதந்திர மூளையை வச்சு இங்கே நம்ம சீட்டை எடுக்கிறது? அதுக்கு ஒரே வழி, நீங்கள் எல்லா காலேஜும் நீங்கள் வந்து உங்களுக்கு பிஃபார்ம் வேணுமா, நீங்கள் வந்து நர்சிங்கில் வந்து மேல் தான் படிக்கணுமா, இல்லை ஃபீமேல் தான் படிக்கணுமா, இல்லை வந்து நீங்கள் பிபிடி படிக்கணுமா, இல்லை ஃபிசியோதெரப்பி படிக்கணுமா, இல்லை அலைடு கோர்சஸில் கவர்மெண்ட் காலேஜில் எல்லாம் வேணும்னா நீங்கள் எல்லாத்தையும் போட்டுருங்க. ஏதோ ஒன்று அலாட் ஆகட்டும், எல்லாத்தையும் போட்டு வைங்க, அலாட் ஆகட்டும். அலாட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அது பிடிக்குது பிடிக்கல அப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் யோசிச்சுக்கலாம். ஏன்னா இப்போவே உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா சீட்டு அலாட் ஆகாமல் போகும். அப்புறம் நீங்கள் மாப்பப் ரவுண்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் இப்போ இங்கே சீட்டு கிடைச்சாலும் போய் காலேஜில் சேர மாட்டாங்க, அதுதான் உண்மை. ஸோ ஏன்னா ப்ரைவேட் காலேஜில் கண்ட கண்ட ஃபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு தெரியும், டேட் எல்லாமே தெரியும்ல. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, இந்த மூணு நாளில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். யார் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், யார் பேமெண்ட் பண்ணணும்னா, அதாவது எல்லாருமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். பேமெண்ட் யார் பண்ணணும்னா, நான் ஒன்றாவது ரவுண்டில் நான் வந்து கலந்துக்கவே இல்லை, நான் ஒன்றாவது ரவுண்டில் பேமெண்ட்டே பண்ணலை அப்படிங்கிறவங்க மட்டும் இங்கே பேமெண்ட் பண்ணால் போதும். ஸோ நான் ஒன்றாவது ரவுண்டில் கலந்துக்கிட்டேன், நான் அங்கேயே பேமெண்ட் பண்ணிட்டேன்னா நீங்கள் இங்கே பண்ண தேவையில்ல. அதே சேம் டைம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, செப்டம்பர் ஏழு, எட்டு, ஒம்பது இந்த மூணு நாள் சாய்ஸ் புல்லிங் நடக்க போகுது. சூப்பரான சாய்ஸ் புல்லிங்கை உங்களுக்கு நீங்கள் அழகழகாக வச்சிங்கன்னா கிடைச்சிரும், எப்படியும் அலாட் ஆயிரும். ஸோ இது ஒன்று. இந்த மூணு நாள் சாய்ஸ் புல்லிங் பண்ணி முடிச்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் ஏழு, எட்டு, ஒம்பது மூணு நாள் சாய்ஸ் புல்லிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பதினொன்றாம் தேதி, செப்டம்பர் பதினொன்றாம் தேதி உங்களுக்கு ரிசல்ட் வரப்போகுது. பதினொன்றாம் தேதி வரக்கூடிய அந்த ரிசல்ட்டை ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டரை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு பதினேழாம் தேதிக்குள்ளே காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணணுங்கிறத இங்கே நான் சொல்லிக்கிறேன்.
ஓகே, உங்களுக்கு ஏதாவது சாய்ஸ் Filling உதவி தேவைப்படுது, சார் நான் எனக்கு சாய்ஸ் Filling பண்ணி கொடுங்க அப்படின்னா நமக்கு நீங்கள் ஹெல்ப் வந்து நம்மளுடைய WhatsApp number இதுதான். இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். மெசேஜ் பண்ணால் நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி. ஸோ கவனமாக ஒன்று கேட்டுக்கணும், எப்படியாவது நம்ம சீட் எடுக்க பார்க்கணும். ஸோ ஒன்றாவது ரவுண்டில் காலேஜ் கிடைச்சவங்க இங்கே ரீஅலாட்மெண்ட்டில் வேறு காலேஜை தேவைப்பட்ட காலேஜை மட்டும் வைக்கலாம். ஸோ நான் காலேஜில் போய் சேர்ந்துட்டேன் சார், வேறு காலேஜ் வேணும்னா தேவைப்படுற காலேஜை வைங்க, தேவைப்படாத காலேஜை வைக்காதீங்க. காலேஜே கிடைக்கல எல்லாத்தையும் வைங்க. எப்படியாவது சீட் அலாட் ஆகுறதுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணுங்க. ஏன்னா காலேஜில் போய் சேர்ந்துருக்கவங்க ரீஅலாட்மெண்ட் கேட்குறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆல்ரெடி ஒரு காலேஜ் கைக்குள்ளேயே இருக்குது. ஆனால் வந்து ரீஅலாட்மெண்ட்டு கேட்காம நான் புதுசாக இப்போ தான் சாய்ஸ் Filling பண்ண போகிறேன்னா உங்களுக்கு என்ன வழி? எப்படியாவது சீட்டை எடுக்கணுங்கிறது தான் ஒரே வழி. அதுக்கு ஒரே வழியில் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு பேரில் எல்லாருக்கும் வந்து சீட்டு கிடைக்க போகிறதே கிடையாது. ஸோ பல பேருக்கு சீட்டு கிடைக்காம போகும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அடுத்த Mop Round நமக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக நான் சொல்லிக்கிறேன். நம்ம WhatsApp Group join பண்ணிக்கங்க. இங்கே பேசுகிறத விட நிறையா இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். WhatsApp Group join பண்ணிக்கங்க. வேக்கன்சி எல்லாமே நான் அதில் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பல இன்ஃபர்மேஷன் வரும். நன்றி, thank you.